சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசி மற்றும் துலாம் ராசி ஆகிய இரண்டிலும் வருகிறது. இதன் அதிபதி செவ்வாய். இந்த நட்சத்திரத்தின் தெய்வம் விஸ்வகர்மா, தெய்வீக பொறியாளர். சித்திரை என்றால் அழகு, தெளிவு என பொருள். அதனால் இவர்களுக்கு அழகும் திறமையும் சேர்ந்திருக்கும். பொதுவான குணாதிசயங்கள்: சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆற்றல் மிக்க, தன்னம்பிக்கை மிக்க, திறமையானவர்கள். அழகு, கலை, கட்டிட வடிவமைப்பு, தொழில்நுட்பம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார். சுயமரியாதை, உண்மைத்தன்மை, நேர்மை இவர்களிடம் அதிகம். சில சமயம் கோபம், சீற்றம் இருக்கும். ஆனால் மனம் நெகிழ்ச்சி உடையவர்கள். ஆன்மீகம் மற்றும் நியாய உணர்வும் இவர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நான்கு பாதங்கள் பற்றி. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒழுக்கம், சுத்தம், சிந்தனை ஆழம், கற்றல், அறிவு, கல்வி மீது ஆர்வம் கொண்டவர்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சமநிலை, அழகிய சொற்பொழிவு, கலையுணர்வு, நல்ல நட்பு வட்டம், சமூக பெயர் உள்ளவர்கள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆழமான எண்ணம், உழைப்பின் மூலம் வெற்றி பெறும் திறனுடையவர்கள். ஆன்மீக சிந்தனை மற்றும் மன உறுதி அதிகம். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் புத்திசாலித்தனம், நம்பிக்கை, தன்னம்பிக்கை மிகுந்தவர். தன் இலக்கை அடையும் வரை விடாமுயற்சி கொள்பவர். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் விஸ்வகர்மா. இவர் சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதி. இவரை வழிபடுவதால் தொழில், கலை, திறமையில் முன்னேற்றம் தருவார். சிவபெருமான் செவ்வாய் கிரக அதிபதியாக இருப்பதால் சிவ வழிபாடு மன அமைதி மற்றும் ஆரோக்கியம் தரும். முருகப்பெருமான் செவ்வாயின் பிரதான தெய்வம். செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு சிறந்த பலன் தரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறிவிலும் கலைத்திறமையிலும் சிறந்தவர்கள். செவ்வாயையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். பிடித்திருந்தால் வீடியோவுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம்.